Hi students, welcome to Future Vision NEET Academy. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு பெரிய சாதனையை வந்து நம்ம பயிற்சி மையம் இன்னைக்கு வந்து நீட் தேர்வுல வந்து செஞ்சிருக்கு. அதாவது நீட்டோடைய இப்போ ரேங்க் லிஸ்ட் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரேங்க் லிஸ்ட்ல ஃபைனல் ரேங்க் லிஸ்ட்ல நம்ம பயிற்சி மையத்துல படித்த மாணவி வந்து மாநில அளவில செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காங்க. சுவாதி அப்படின்ற ஸ்டூடெண்ட் எழுநூத்தி இருபது மார்க்குக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மார்க் எடுத்து கம்யூனல் ரேங்க்ல மாநில அளவில் முதல் ரேங்க் வந்து பெற்றிருக்காங்க. ஓகே, ஏழு புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடுல தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஓகே மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் நாங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கவுன்சிலிங்ல வந்து ஒரு நல்ல காலேஜ், டாப் மோஸ்ட் காலேஜஸ் வந்து எடுக்க போறாங்க. ஸோ இதுக்காக நம்ம பயிற்சி மையத்துல இவங்களுக்கு வகுப்பு எடுத்த ஆசிரியர்களுக்கும் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கும் டீமுக்கும் ஸ்டாஃப்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் நாங்க வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சாதனை. இந்த ஸ்டூடெண்டோடைய லைஃப் வந்து இன்னைக்கு ஒரு டாக்டர் அப்படின்ற கனவை வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நிறைய இடத்துல எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருந்த எல்லாத்துக்குமே நாங்க வந்து ஒரு பெரிய thanks வந்து சொல்லிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய இந்த ரேங்க் லிஸ்ட்டை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓகே இந்த மாதிரி வந்து ரேங்க் லிஸ்ட் விட்டக்கூடிய அந்த ப்ரொஃபஷனல் ரேங்க் லிஸ்ட் ரேங்க் லிஸ்டோடைய ஒரு சார்ட்டு. இதுல நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய அந்த ரேங்க் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ ஸ்டூடெண்ட் வந்து ஓவரால் வந்து நாற்பத்தி நாலாவது ரேங்க் வந்து எடுத்திருக்காங்க. ஓவரால் ஜென்ரல்ல வந்து நாற்பத்தி நாலாவது ரேங்க் சுவாதி எஸ். இவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், இவங்களுடைய கம்யூனிட்டி, இவங்களுடைய மார்க்கு ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்ட் மார்க். ஓகே, நம்ம பயிற்சி மையத்துல இருந்து நம்முடைய மாணவி வந்து ஸ்டேட் லெவல் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப். இதே மாதிரி நம்ம பயிற்சி மையத்துல இன்னமும் வந்து பனிரெண்டு மாணவர்கள் வந்து இப்போ வெற்றி பெற்று கவுன்சிலிங் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அவங்களுடைய அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோல நாங்க சொல்றோம். ஸோ இதுல நாங்க இப்போ அறிவிச்ச முதல் கண்டென்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்முடைய மாணவி வந்து ஸ்டேட் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் அதை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கான போஸ்ட். ஓகே, ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்முடைய மாணவியுடைய உழைப்பு, அதே மாதிரி நம்மளுடைய ஃபேக்கல்டி டீமுடைய உழைப்பு, எக்ஸ்ட்ரானரியான ஒரு கிளாஸ். ஸோ வித் ஹாஸ்டலோட நம்ம ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுல இன்னைக்கு நம்மளுடைய மாணவி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வந்து ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய டாக்டர் கனவு இப்போ அச்சீவ்மெண்ட் ஆயிருச்சு. ஓகே, thank you. இதே மாதிரி அடுத்த நீட் தேர்வுலையும் நம்மளுடைய ரிசல்ட் இன்னும் அதிகமா இருக்கும். அதுக்கான கடுமையான பயிற்சி இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த மாணவர்கள், அதாவது இவர்களை போல இன்னும் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய விவரங்களை அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன், நீங்க பார்க்கலாம். இவங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு கவுன்சிலிங் கவுன்சிலிங் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்களுடைய அந்த ஆர்டர் காப்பி, அவங்க கொடுத்திருக்கூடிய ஃபைனல் ஆர்டர் காப்பியும் நீங்க வந்து பார்க்கலாம். ஸ்டூடெண்டோடைய எக்ஸ்பீரியன்ஸையும் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. நீங்களும் இதே போல சாதிக்கிறதுக்கு future vision NEET academy full சப்போர்ட்டிவா இருக்கும். All the best.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு future vision study centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.